சில சமயம் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்குது ஒரு பெரிய சுமையா மாறிடும்னு உங்களுக்கு தெரியுமா? இதை நிரூபிக்க ஒரு ஜென் கதை இங்கே இருக்கு. ஒரு பிரபலமான பேராசிரியர் ஒரு ஜென் குருவை சந்திச்சு ஞானத்தை பத்தி தெரிஞ்சுக்க விரும்பினாரு. தனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும், அதாவது தான் எழுதின புத்தகங்கள், தன்னோட பட்டங்கள், தன்னோட கருத்துக்கள் எல்லாத்தையும் பத்தி ரொம்ப நேரம் பேசினாரு. குரு அமைதியா கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் டீ ஊத்த ஆரம்பிச்சாரு. கோப்பையை நிரப்பினாரு. அப்புறமும் ஊத்திக்கிட்டே இருந்தாரு. டீ வழிஞ்சு எல்லா இடத்துலயும் கொட்டிச்சு. திடுக்கிட்ட பேராசிரியர், நிறுத்துங்க, கோப்பை நிறைஞ்சிடுச்சு அப்படின்னு கத்தினாரு. குரு சிரிச்சாரு. இந்த கோப்பைய மாதிரி நீங்களும் உங்க கருத்துக்களாலும் அறிவாலும் நிறைஞ்சு இருக்கீங்க. புதுசா எதையாவது கத்துக்கணும்னா முதல்ல உங்க கோப்பைய காலியாக்கணும். சில சமயம் நாம வளரணும்னா நமக்கு தெரியும்னு நாம் நினைக்கிற விஷயங்களை விட்டுடணும். மனசு திறந்து இருங்க, ஆர்வமா இருங்க. ஏன்னா உண்மையான கல்வி ஒரு காலியான கோப்பையில இருந்துதான் தொடங்குது.